நாலு கால் பூஜைக்கும் ஒரே இதை நினைச்சு காலில் ஆசீர்வாதம் வாங்குறது இல்லையா?
ம்
இப்போ ஒரு தடவை ஒன்று நினைச்சு வாங்குறது, அடுத்த பூஜைக்கு ஒன்று நினைச்சு வாங்குறது, இப்படித்தான் வாங்குறோம்.
அப்போ அது பேராசை தானே. நாலு கால் பூஜைக்கும் ஒவ்வொரு கால் பூஜைக்கும் ஒவ்வொன்றும் கேட்டால் பேராசை தானே. அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியும்?
சரிங்க, என்னைக்கு தானே ஒரு இதை வச்சு ஜெயிக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. நான்
அதுக்கு ஏன் இப்படி இப்படி ஆடுற? ஏன் சாமி எல்லாமே தப்பு தப்பாக சொல்றீங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. அதாவது சரியாக கேட்க கற்றுக்குங்களேன். குறைஞ்சபட்சம் ஒரு 3 பூஜையில் வரிசையாக அதை கரெக்டாக கேட்டீங்கன்னாலே நிவர்த்தனை கிடைக்குமே. நான் சொல்கிறது புரியுதா? அமாவாசை, பௌர்ணமி, மூணாவது அமாவாசை, 3 பூஜை ஆயிருதா? இந்த 3 பூஜைக்கு நீ ஒரே மாதிரி கேட்டேன்னு வச்சுக்கயேன், கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். அப்போ சக்ஸஸ் ஆகலைன்னா என்ன அர்த்தம்?
சரியா கேட்கலன்னு அர்த்தம்.
சரியா கேட்கல, சரியா.
தப்பு தப்பாக கேட்குறீங்கன்னு அர்த்தம்.
ஆ.
ஒரு நேரம் கேட்குறீங்க,
அந்நேரம் என்ன தோணுதோ அதெல்லாம் கேட்கற மாதிரி இருக்கும்.
ஒரு நேரம் கேட்குறீங்க, ஒரு நேரம் ஒரு கழுதையும் கேட்கறது கிடையாது. எப்படி ஒன்றுமே கேட்கறது கிடையாது. நீங்கள் கேட்கும்போது எப்போ வருதுன்னா, அந்த 12 மணி பூசை நிறைவு வருவார், மத்தியானம் உச்சிக்கால் பூஜை அன்னைக்கு மாத்திரம் தான் கேட்குறீங்க, ஏதோ ஒன்று கேட்குறீங்க. மற்ற நாளெல்லாம் சும்மா ஆசீர்வாதம் எல்லாரும் வாங்குறாங்க, நாங்களும் வாங்குறோம், இப்படித்தான் வாங்குறீங்க.
நிறைய பூஜைக்கு சாமி கடைசி வந்து அந்த 9 தடவை 12 தடவை சுத்த சொல்லி சூடத்தை ஏற்றி உங்களை மனசுல இருக்கிற வேண்டிக்குங்கன்னு சொல்லி சொல்றேன் சாமி.
அந்த சுத்திர யாபகத்துல வந்து கேட்டுறாங்களோ
அந்த சுத்துற ஞாபகத்துல அந்நேரத்துல என்ன வேண்டுதல் அவங்க வைக்கிறாங்களோ அந்த 15 தடவை சுத்தும் போது அதை அந்த ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த நேரம் கொண்டு வைக்கிறாங்க.
அதை மாத்திரம் அப்படியே வந்து இங்கே இறக்கிடுறாங்க.
அதனால அந்த டைம் தான் அது உங்களுக்கு இதாகும். மற்ற நேரம் வந்து எப்பயும் போல ஒரு சுத்த சுத்த.
இப்போ 3 பூஜை அப்படின்னு சொல்றேன் இல்லையா, 4 கால் பூஜை. அப்போ முன்னாங்க 12 வந்துருதா? நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ.
ம்.
அப்போ அந்த வேண்டுதல் கணக்கு வந்து ஓராண்டு கணக்கு வந்துடும்.
புரிஞ்சுக்கோங்க. அப்போ 4 கால பூஜையில நீங்க கரெக்டா 3 பூஜைக்கு என்ன ஒரே மாதிரி கேட்கணும். ஒரு நாளைக்கு கடனை பத்தி பேசுறது, ஒரு நாளைக்கு வீட்டுக்காரரை பத்தி பேசுறது, ஒரு நாளைக்கு வீட்டுக்காரர் கோபமா பேசி திட்டாருன்னா அதை கொண்டாந்து இங்கே வைக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்குது.
ஆ.
புரியுதா? அப்ப அந்த மாதிரி வச்சீங்கன்னா எது உங்களுக்கு வரும்? எதுவுமே வராது இல்லையா? அப்ப அதெல்லாம் வந்து இனிமே வருகிற காலத்துல மாத்திக்கோங்கன்னு சொல்றேன். எல்லாம் நிறைய சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு பிரச்சனையை நீங்க தான் கொண்டு வரணும். அது ஒரு நேரம் வைக்கிறதும் ஒரு நேரம் வைக்காம இருக்கிறதும் இல்லையா? அது ஏன் அப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. புரிஞ்சதா? அந்த மாதிரி எல்லாம் வந்து இதுல இருந்தாவது ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாசம் 2 கால பூஜை விட்டுட்டீங்க இல்லையா? இப்போ 6 மணி பூஜைக்கெல்லாம் வந்து வாங்கினவங்க யாராவது ஒருத்த சாமி என்னை காப்பாத்துங்கன்னு கேட்டிருப்பீங்களா? ஒருத்த கேட்க கிடையாது. இட்லிக்காரம்மா லேட்டாக வந்ததுனால ஒரு வார்த்தை கேட்டுருச்சு. என்ன சாமி மத்தியானம் வந்திருந்தா அந்த அம்மா இப்போ கேட்டிருக்காதுன்னு நினைக்கிறேன். புரியுதா? அது ஏன் அப்படி? இன்னைக்கு கூட சரி வந்துட்டீங்கன்னு தான் வச்சேன். இடையிலேயே நான் வந்து 6 மணி பூஜைகளை விபூதி வைக்கிறத தவிர்த்தேன் தெரியுமா?
ம்.
பல தடவை சொல்லிட்டேங்க.
ம்.
ஒன்றுமே இல்லாத குழந்தைகளுக்கு எதுக்கு போட்டு வச்சு விடணும் அப்படின்னு தான் வைக்கலை. சரி இன்னைக்கு வச்சு பார்ப்போம் என்னதான் இவங்கள்ட்ட வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு வச்சேன். ஆனால் ஒரு கழுதைக்கும் ஒன்றும் வரல. அப்போ தப்பெல்லாம் உங்கள் தப்புக்கு தானே, எங்கள் தப்பு எதுவுமே இல்லையே. இது கூடவா செய்ய தெரியாது உங்களுக்கு? ஆமாம், உங்கள் பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு தெரியுது, அதை எப்படி கேட்டு பெறணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? எப்படிதான் நீங்கள் வந்து என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு ஒன்றுமே தெரியல எனக்கு. வருஷத்தில் 3 முறை சாமி கும்பிட்றீங்க, ஊரில் திருவிழா நடத்துறீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க. நீ இருக்க ஒரு கதை அத்தனை வருஷம் கேட்குற. நீங்க
இப்படி சொல்லுவேன் சாமி எப்பயுமே உங்க வீட்டுல சாமி.
இங்கே சொன்னது கிடையாது. நீ வீட்டில் வேணா சொல்லிக்கிட்டு உட்காந்துருப்ப, ஆசீர்வாதம் வாங்க போகும்போது நீ அதெல்லாம் சொன்னது கிடையாது.
மனசுக்குள்ளே வேண்டுவேன் சார். ஆனா எதுவும் கேட்க மாட்டேன் சாமி. ஆனா அதை சொல்லுவேன் மனசு.